எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரீடிங் என்ன அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், பிரபஞ்சத்தின் படைப்பில் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள். ஸோ அதான் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் பண்ணணும்னு தோணுச்சு, கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரீடிங் மூலியமாக உங்களை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க முடியும் நான் நம்புகிறேன். அதே சமயம் இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய மெயில் ஐடி, இன்ஸ்டா ஐடியில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே பிக் thanks. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ ஓகே, இன்றைக்கி டூ செட் ஆஃப் பைல்ஸ் வச்சுருக்கேன். பைல் ஒன் வந்து cat's eye bracelet, pile one. Pile two வந்து கோல்டன் கிறிஸ்டல் செயின். உங்களுக்கு வந்து இன்ட்யூட்டிவாக அது தோணுதோ அதுதான் உங்களுடைய பர்ஃபெக்ட் ரீடிங்காக இருக்கும். சூஸ் பண்ணுங்கள். ஸோ ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைல் ஒன் போயிடலாம். ரீடிங் போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பகவத்கீதா டெக்ஸ்லேருந்து கார்ட்ஸ் நான் எடுத்திருக்கேங்க. இந்த ரீடிங்க்கு வந்து தேவைப்பட்டுச்சு. ஓகே, ஸோ பைல் ஒன் இந்த கேட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இது உங்களுக்குரிய ரீடிங். ஸோ உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டு இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, embrace through each other you find the missing pieces. You may not always understand why certain things happen. However, there is always a higher purpose to the events in your life. Through turmoil, your blessings will soon be revealed. Personal growth, Master of Mystics, Six Chakra Archangel Metatron, and finally Super Soul. So உங்களுக்கு மகாவிஷ்ணு வந்திருக்காங்க, சூப்பர் சோல். ஸோ நீங்கள் எப்படிப்பட்டவங்க ஸோ பார்த்துடலாம். நீங்கள் ஒரு சூப்பர் அண்ட் மாஸ்டர் சோல். நீங்கள் வந்து ஒரு ப்ராட் மைண்டட் பர்சன். எப்படின்னா இயற்கையோடையும் இறைவனோடையும் ஒரு தொடர்பு உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய லைஃப் பர்பஸ், டெஸ்டினி எப்படி இருக்கும், எப்படி அமையும் அப்படின்னா, மனிதர்கள், இயற்கை மற்றும் அந்த ஆன்மீக தேடல்களும் பயன்களும் கொண்டவை. உங்களுடைய சார்ட் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு பக்குவப்பட்டவங்க, யதார்த்தமானவங்க. உங்கள் உடம்புல டேட்டூஸ் இருக்கும். அது எப்படின்னா, ஒரு அது வந்து நம்பர்ஸ் இல்லைனா வந்து ஒரு ஸ்டார் இல்லை ஒரு நேமாக கூட இருக்கலாம், கடவுளின் பேர், கர்வ்ஸ் அந்த மாதிரிலாம், ஈவன் ஃப்ளவர்ஸ் கூட நீங்கள் போட்டிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஆரம்பத்தில் ஒரு நான் வெஜிடேரியனாக இருந்திருந்தாலும் ஒரு நடுவில் நீங்கள் வெஜ் மாற்றி இருந்திருக்கலாம். இல்லை ஆரம்பத்துலேருந்தே வெஜிடேரியன் அப்படின்றது கூட எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி சூட் ஆகுமோ எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து இந்த பாயிண்ட் வருது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து எப்படி இருக்கும், உங்களுடைய கான்செப்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெருசாக நீங்கள் வந்து இந்த பொன் பொருள் வசதிகள் மேலே ஒரு பற்று இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுடைய லைஃப் ஒரு எப்படி இருக்கணும் நீங்கள் நினைப்பீங்கன்னா, நார்மலாக நார்மல் லைஃப் இருந்தாலும் நாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், பண்ணுற வேலையில் எவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்கிறோம், ஃப்யூச்சர் பற்றியும் பெருசாக ஒரு பிளானிங் இல்லை. நீங்கள் வந்து நம்புறது யூனிவர்ஸ் அவ்வளோ தான். உங்கள் மேலே ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்க, ப்ரெசன்ட் ஸ்டேஜில் இருக்கிறீங்க, அதான் நான் சொல்வேன். ஸோ எல்லாமே நன்மைக்கு நடக்கிறது நடக்கட்டும், அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி தான் உங்கள்கிட்ட இருந்து வருது. ஸோ போதுன்ற மனசை ஆரோக்கியமாக இருக்கணும். உங்கள் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி ஒரு ஹாப்பி லைஃப், அவ்வளோதான் உங்களுடைய கான்செப்ட், உங்களுடைய லைஃப் கான்செப்ட், நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம். வேறு அன்னெசரி திங்ஸ் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தேவையில்லாத விஷயத்தில் வந்து உங்கள் மனசு வந்து ஒரு ஈடுபடாது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஆடம்பர செலவுகள், ஒரு ஸோ தான் தான் பெருசாக அலட்டிக்கிறது, தேவையில்லாத பகட்டு, உங்களுடைய செல்வாக்கு மற்றவங்கள முன்னாடி காமிக்கிறது, இதெல்லாம் வந்து சுத்தமாக உங்களுக்கு பிடிக்காது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்றது இருக்கிறவங்க. இன்னொரு விஷயம் உங்களுடைய சார்ட்டில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வே, அதாவது எப்படி இருக்கும் அது எப்படின்னா, உங்களை தேடி வரும். அது வந்து ஒரு மேஜர் சைக்கிள் சுச்சுவேஷன். ஸோ அது வந்து எப்படி இருக்கும்னா, ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து அது கஷ்டம் கொடுக்குற மாதிரி இல்லை, அது வந்து ஒரு அது எடுத்துக்கிற ஒரு உங்களுக்கு அந்த பக்குவம் கூட இல்லாமல் இருக்கலாம். பட் அதை தாண்டி ஒரு லைஃப்பில் வந்து ட்ரெஸ்ஸர் இருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னா, உங்கள் நீங்கள் வந்து அது கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பீங்க, அது வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது கூட தெரியாமல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ட்ரை பண்ணுவீங்க, இல்லை டைம் டேக்கிங் கூட அது இருக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் the forty plus thirty plus நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த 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 சுச்சுவேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணி அதில் ஜெயிச்சிருப்பீங்க. ஓகே, ஸோ நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் சிலருக்கு இந்த பவர் இருக்கிறது தெரியும், சிலருக்கு தெரியாது. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பவரே அதுதான், யூனிவர்ஸ் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த அந்த மேஜரான சைக்கிள் எப்படி இருக்குன்னா, ஒரு மற்றவங்க முன்னாடி உங்கள் பேரை வந்து நிலைநிறுத்தும். ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் உங்களை வந்து அகென்ஸ்டாக இருந்திருப்பாங்க, இதெல்லாம் தேவையா இவங்களுக்கு, இது தேவையா, அந்த மாதிரிலாம் அவங்க நினை நினைக்கிற காலமெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. ஓகே, ஸோ அதை தாண்டி அந்த முயற்சிகள் நீங்கள் எடுத்திருப்பீங்க, அதில் சக்ஸஸும் ஆயிருப்பீங்க. ஸோ இந்த பார்ட் வந்து உங்களுடைய லைஃப் பர்பஸில் உங்களுடைய டெஸ்டினில் இருக்குது. இது ஒ ஒன்று ரெண்டுன்னு இல்லை, ஒரு மூணு கூட இருக்கலாம். அது வந்து ஒரு பெருசாக ஒரு மேஜரான ஒரு சைக்கிள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து பேரண்ட்டாக இருக்கலாம், ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்கலாம், இல்லை மீடியம் ஏஜில் இருக்கலாம். ஸோ இது வந்து உங்கள் லைஃப்பில் இருக்கும். பட் அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. அந்த சூப்பர் பவர் தான் நீங்கள் நம்பணும் அப்படின்ற சொல்கிறேன். உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் கொடுக்குறதுக்கு ரெடி. நீங்கள் கேட்குற விஷய விஷயம் யூனிவர்ஸ் கொடுக்குறதுக்கு ரெடி. ஓகே, அது வந்து ட்ரூ. அதை நீங்கள் வந்து நம்பணும். அதுதான் கண்டிப்பாக அது வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ வேறு உங்களுக்கு சொல்லணுன்னா, உங்கள் சார்ட் பார்க்கும்போது ஒரு புதன் ஆறா ஒரு எப்படி இருக்குன்னா ஒரு மறைமுகமாக தெரியுது எனக்கு கிரகம். மேபி உங்கள் ஜாதகத்தில் ஒரு சிக்ஸ் எயிட் டுவெல் பிளேசஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ அது எப்படிப்பட்ட ஃபங்க்ஷன் பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு டூ ஃபேஸஸில் டூ வேர்ல்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒன் is வந்து எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு கைண்டாக, ஒரு லவ்விங்காக, ஒரு ஜோவியலாக ஒரு ஃபேஸ் அப்படின்ற மாதிரி. இன்னொரு வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு உங்களுக்கு ஒரு பேஷன் நிறைஞ்சது, தேடல்கள் நிறைஞ்ச விஷயம், க்யூரியாசிட்டியாக. இப்போ எப்போவுமே ஒரு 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 பயணம் அப்படின்றது, ஒரு ஜேர்னி ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதில் வந்து ஒரு க்யூரியாசிட்டி அந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ ஸோ இன்னொரு விஷயம் சொ சொல்லணும் அப்படின்னா, உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் வளருவீங்க. அதாவது உங்களுடைய ஒரு சைல்ட்ஹுட் டேஸில் பழகுனவங்க உங் உங்களை பற்றி பெருசாக அங்கே அப்போ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை ஈவன் உங்களை பற்றி சுத்தமாக தெரியாதவங்க அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. ஸோ உங்களை பார்த்து ஒரு உங்களுடைய வளர்ச்சி அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட வளர்ச்சி உங்கள் லைஃப்பில் இருக்குது. ஓகே, உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா, சில விஷயத்துக்கு வந்து நிதானம் அப்படின்றது ரொம்ப தேவை உங்களுடைய லைஃப்பில். ஒரு ப்ரீ பிளான் அப்படின்றது பண்ணிக்கோங்க, சட்டுன்னு முடிவெடுக்காதீங்க அப்படின்றதும் இங்கே பாயிண்ட் வருது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க உங்களுக்கு செஞ்ச தப்பு அவங்க லைஃப் டைமில் உணரும்படி செய்வீங்க. அந்த சுச்சுவேஷன் அங்கே வரும், நீங்கள் அப்படி பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அதாவது உங்களுடைய ஒரு ஒர்த்தி நீங்கள் காமிக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த உங்களை நினச்சி அவங்க வருத்தப்படுறது, இந்த மாதிரி அந்த டைமில் ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தப்படுற ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க. அதுதான் வந்து ஒரு உங்கள்கிட்ட இருக்குது அந்த. ஓகே. அதே மாதிரி உங்களை உங்களை சார்ந்தவங்களை தற்காத்து கொள்ள நீங்கள் எந்த அளவுக்கும் நீங்கள் இறங்கு இறங்குவீங்க. ஸோ லைக் உங்களோட சக்தி, யுக்தி, புக்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லலாம். யூஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. இது வந்து அந்த டைமில் உங்களுக்கு வெளிப்படும். அந்த நீங்கள் அந்த ஸ்டேஜ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த பவர் வந்து உங்களுக்கு வெளிப்படும். அதான் நான் சொன்னேன் முன்னாடி, உங்களுக்கு அந்த கிஃப்ட் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸோ நீங்கள் வந்து ஒரு விஷயம், ஒரு கோல் மனசில் நினச்சி நீங்கள் இறங்குனீங்க, கண்டிப்பாக அது வந்து ஜெயிப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அனாவசியமாக பேசுகிறவங்களும் கிடையாது, படபடன்னு பேசுகிறவங்க கிடையாது. ஒரு டைம் எடுத்து பேசுகிறவங்க, ஒரு சைலண்ட்டான ஒரு பர்சன் தான். மற்றவங்கள வந்து அப்சர்வ் பண்ணுற பண்ணுறதும், அதே மாதிரி வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றது வந்து காது கொடுத்து கேட்குறவங்களும் நீங்கள் தான். ஸோ தேவைப்படும் போது நீங்கள் பேசுவீங்க. ஸோ அதனால் சிலருக்கு வந்து உங்களை பற்றி ஒரு புரிஞ்சிக்கவும் முடியாது. நீங்கள் நீங்கள் ஈவன் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்களால நீங்கள் எப்படி முடிவு எடுப்பீங்க அப்படின்ற மாதிரியும் புரிஞ்சிக்க முடியாது. என்னென்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு கரெக்டாக பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் சில சமயம் உங்களுடைய முடிவுகள் அவங்களுக்கு ஆரம்பத்தில் புரியாது, அப்புறம் அவங்களுக்கு புரியும். அந்த மாதிரியும் ஒரு பாயிண்ட் வருது. ஓகே. ஸோ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு தராசு மாதிரி எதையுமே ஒரு நடுநிலையாக பார்க்குறவங்க. சரினா சரி, தப்புனா தப்பு, அப்படிப்பட்டவங்க. அதனாலேயே உங்களை சுற்றி இந்த நடிக்கிற கூட்டம், சூழலுக்கு தகுந்தா போல் இருக்கிறவங்க, செல்ஃபிஷ் எல்லாம் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க முடியாது. ஓகே. ஸோ உங்களுடைய வைப் பார்க்கும்போது எனக்கு ஒரு பிளஸ்ட் எனர்ஜி, என்லைட்டிங்காக தெரியுறீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ரிலேட்டட் ஜாப் ஒர்க் நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு reiki healer, yoga masters, good speakers, teachers, doctors, leaders, அந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஸோ you universe உங்களோட இருக்காங்க. Because ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரீடிங் நீங்கள் எந்த குரூப் ஏஜ் குரூப் வேணாலும் நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். ஸோ உங்களுக்கு சிலருக்கு வந்து இந்த அனுபவம் அப்படின்றது இந்த ஸ்டேஜ் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. ஸோ இதில் வந்து நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக உங்களுக்கு முடியாத விஷயங்களே இல்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இந்த ஸ்டேஜ் சிக்ஸ் சக்ரா நீங்கள் உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியும். உங்களுடைய பர்சனல் க்ரோத் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கொண்டு வர முடியும். அதே மாதிரி உங்களுடைய சோல், நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களால் வந்து அது வந்து ஒரு செயல் கொண்டு வர முடியும், செயல்முறைக்கு கொண்டு வர முடியும், ப்ராக்டிக்கலாக உங்களால் வந்து கொண்டு வர முடியும். ஸோ அதுதான் உங்களுடைய லைஃப் இதுதான். ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய ரீடிங். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி சிலருக்கு வந்து டைம் வேரி ஆகலாம், பட் சக்ஸஸ் அப்படின்றது இருக்குது உங்கள் லைஃப்பில். அதுதான் உங்களுடைய reading. So thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Okay, pile two, the golden crystal select பண்ணியிருந்தீங்கன்னா இது உங்களுக்குரிய ரீடிங். ஸோ உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கலாம். New beginning, a new adventure awaits. Embrace it and live your dreams passionately. Acceptance is the key to inner peace. At times we must accept things as they are. There is no point to trying change that which is beyond our control. So உங்களுடைய பகவத்கீதை கார்ட்ஸ் வந்து மூணு கார்ட்ஸ் வந்துருக்குங்க. Transmigration, transmigration, determination, success in yoga and victory, creativity. So நீங்கள் வந்து பைல் டூ நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இது உங்களுக்குரிய ரீடிங். ஸோ பிரபஞ்சத்தின் படைப்பில் நீங்கள் எப்படிப்பட்டவங்க? ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லணுன்னா, உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கும்போது ஒரு ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜி தெரியுது. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, டெய்லி பூக்கிற மலர் மாதிரி மார்னிங் சன்ரைசஸ் பார்க்கும்போது எப்படி ஒரு நியூ ஃபீல் கொடுக்குமோ, ஸோ உங்களுடைய வைப் அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் கொடுக்குது. சந்தோஷமாக ஒரு நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவங்க. உங்கள் மனசில் ஒரு எப்போவுமே ஒரு உறுதியானவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து ஒரு வைரா வைராகியமானவங்க. ஒரு விஷயம் நீங்கள் எடுத்தீங்க அதனால் கண்டிப்பாக முடிப்பீங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ அது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு வெற்றி கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது ஒரு அரைகுறையாக அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக ஒரு ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் அங்கே மிஸ்டேக்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள். ஸோ உங்களை பற்றி ஒரு இன்னொரு விஷயம் சொல்லலாம், நீங்கள் ஈஸி கோயிங் பர்சன். உங்கள்கிட்ட எல்லோரும் ஒரு சகஜமாக அவங்களோட பழக முடியும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்லி நேச்சர். நீங்கள் வந்து ஒரு மற்றவங்ககிட்ட வந்து அவ்வளோ ஒரு கைண்டாக பழகுவீங்க. ஒரு எல்லாருக்கும் பிடிக்கும் உங்களை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறனால ஸோ மற்றவங்க உங்கள்கிட்ட ஈஸியாக பழகுறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக இருக்கட்டும், ஃபேமிலி குரூப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. எதையுமே மைண்டில் போட்டு குழப்பிக்கிற பர்சன் கிடையாது. அதை நினச்சி ஒரி பண்ணுற பர்சனும் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு எதுவுமே ஒரு ஸ்போர்ட்டிவாக ஒரு எடுத்துப்பீங்க. அந்த மாதிரி தான் எனக்கு உங்களுடைய வைப் தெரியுது. ஸோ அதிகமாக நீங்கள் வந்து காமெடி சேனல்ஸ் பார்க்குறவங்களா கூட நீங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து காமெடி டைலாக்ஸ் வந்து பேசுகிறவங்களா கூட நீங்கள் இருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் பாஸ்டில் நடந்த விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அது பெயின் கொடுத்த விஷயமா கூட இருக்கட்டும் உங்கள் மனசுக்கு. பட் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அந்த பர்சனாக இருக்கட்டும், அந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டும், மன்னிக்கவும் தெரியும், மறக்கவும் தெரியும் அந்த சுச்சுவேஷன். பட் திருப்பி ஏற்றுப்பீங்களா அப்படின்ற மாதிரி என்ன அந்த வைப் எனக்கு வரல. உங்களுக்கு வந்து அந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டும், எது எது வேணாலும் இருக்கட்டும், பட் அது மறந்துடுவீங்க, மன்னி மன்னிச்சிருவீங்க அவங்கள. ஸோ ஃபர்கிவிங் அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு உங்களுடைய இன்னர் பீஸ் வந்து ஒரு பத்திரமா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கரெக்ட் டைமில் ஹெல்ப் பண்ணுறவங்க, அது உங்களுடைய எனிமியாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் வந்து முகம் சுளிக்காமல் நீங்கள் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க. ஸோ உங்களை சார்ந்தவங்களுக்கு வந்து உங்களை மாதிரி இருக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்களால முடியாது. சில விஷயங்கள் உங்களை வந்து ஃபாலோ தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தெரியுது. உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு பெருசாக சாதிக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய சார்ட்டில் எப்படி தெரியுதுன்னா, உங்களுக்கு வந்து இந்த புகழ் அப்படின்றது வந்து வேணும், ஃபேமஸாக ஆகணும். ஒரு ஒரு விஷயம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, ஒரு ஃபீல்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், அதில் வந்து ஒரு ஃபேமஸாக இருக்கணும். உங்களை அந்த அந்த புகழுக்காக மயங்குவீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. இது வந்து நீங்கள் எந்த ஃபீல்டாக இருக்கலாம், பட் அதில் வந்து ஒரு ஒரு டெடிகேஷனாக, டிட்டர்மினேஷனாக, ஒரு ஒரு ஹாப்பியாக பண்ணணும். அதான் முன்னாடி நான் சொன்னேன், ஒரு பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் உங்களோட ட்ரீம்ஸை வந்து அது ரியாலிட்டிக்கு கொண்டு வர்றவங்க நீங்கள். நேச்சராகவே உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு பேஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு நல்ல குடும்பம், சூழல், அம்மா அப்பா, படிப்பு, வேலை அப்படின்றது வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு லக்கியான பர்சன் தான். வேறு சொல்லணுன்னா நீங்கள் ஒரு க்ரியேட்டர். உங்கள் பேஷன், உங்கள் ஒர்க்கில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ப்ளஸ் என்னன்னா, தோல்வியை பார்த்து பயப்பட மாட்டீங்க. ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் போயிட்டுருப்பீங்க. நிறைய அட்வென்ச்சர் உங்கள் லைஃப்பில் இருக்கும். லைக் ஒரு புதிய மனிதர்கள், புதிய விஷயங்கள், ஒரு new field, places, jobs, languages, இல்லை புதுசாக படிக்கிற விஷயம், கற்றுக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு இது பண்ணிகிட்டே இருப்பீங்க நீங்கள். ஸோ உங்களுடைய இலக்கை வந்து சரியாக சூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களோட ஃபீல்டு எது, உங்களுடைய பேஷன் எது, உங்களுடைய ஒர்க் எது அப்படின்ற மாதிரி கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, எந்த சுச்சுவேஷனையும் வந்து சேஸ் பண்ணுறதோ, அது வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வர்றதோ நீங்கள் விரும்ப மாட்டீங்க. அதுக்கு பதிலாக இப்படி ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் தான் யோசிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய அந்த அந்த செல்ஃப் டிக்னிட்டியை வந்து இழக்க மாட்டீங்க, உங்களுடைய ரெஸ்பெக்டை இழக்க மாட்டீங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ உங்களுடைய இன்னர் பீஸை வந்து யாரும் டச் பண்ண விரும்ப மாட்டீங்க. உங்களுடைய சார்ட்டில் ஓவராலாக எப்படி இருக்குன்னா, டைரெக்டாக எனக்கு தெரியுது, ஒரு நிதானமாக ஒரு விவேகமாக இருக்கிறவங்க, பொறுமை, செயல்திறன் கொண்டவங்க, நல்ல டைமுக்காக வெயிட் பண்ணி சக்ஸஸ் ஆகிறது, இதுதான் உங்களுடைய ஒரு குட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி முடிக்கிற வரைக்கும் ஒரு வைராக்கியமாக இருக் இருப்பீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய ரீடிங். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.